ஹை ஃப்ரெண்ட்ஸ், மனித ரூபத்தில் இருப்பவர்கள்தான் கண்ணுக்கு தெரியாத எதிரியாக இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. சில கண்ணுக்கு தெரியாத எதிரிகளும் இருப்பார்கள். அதே போல நம் கண்ணுக்கு புலப்படாத கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், செய்வினையும் நம்மை தோற்கடிக்கக்கூடிய எதிரிகள் தான். இப்படி கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றாலும் சரி, கண்ணுக்கு தெரிந்த மனித ரூபத்தில் நடமாடும் எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து தப்பிக்க என்ன செய்வது, எது எப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகளை பின்பற்றினால் இதிலிருந்து தப்பிக்கலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் வேப்ப எண்ணெய், கடுகு எண்ணெய். இரண்டு எண்ணெயும் வாங்கி ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் இரண்டு எண்ணெயும் சம அளவில் ஊற்றி கலந்து கொள்ள வேண்டும். ஒரு குழிக்கரண்டியில் வேப்ப எண்ணெயில் ஒரு கரண்டி, கடுகு எண்ணெயில் ஒரு கரண்டி எடுத்து அந்த கண்ணாடி பவுலில் ஊற்றி கலந்து உங்களுடைய வரவேற்பு அறையில் சிறிது நேரம் வைத்து விடுங்கள். நீங்கள் குளிக்க செல்வதற்கு முன்பாக வியாழக்கிழமை காலையிலேயே எழுந்தவுடனேயே பல் தேய்த்து விட்டு இந்த பதி பரிகாரத்தை செய்யவும். காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை ஒரு மணி நேரம் இந்த எண்ணெய் திறந்தபடி உங்கள் வீட்டு வரவேற்பு அறையில் இருக்கட்டும். இதற்குள் உங்களுடைய உள்ளங்கைகளில் ரெண்டு சொட்டு வேப்ப எண்ணெய், ரெண்டு சொட்டு கடுகு எண்ணெய் ஊற்றி நன்றாக கலந்து உங்களுடைய முகம், கை, கால், உடம்பில் லேசாக பூசிக்கொள்ளுங்கள். உடம்பில் மேல் பக்கத்திலிருந்து கீழ்ப்பக்கம் வரை பூசிக்கொண்டு சிறிது நேரம் கழித்து தலைக்கு குளித்து விட வேண்டும். இதற்குள் வரவேற்பறையில் எண்ணெய் வைத்து ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும் அல்லவா? இந்த எண்ணெயை கொண்டு போய் வீட்டிற்கு வெளியில் சாக்கடையில் கொட்டிவிட வேண்டும். அடுத்தவர்கள் இந்த எண்ணெயை காண தாண்டக்கூடாது, மிதிக்கக்கூடாது. அதுபோல ஒரு இடத்தில் இந்த எண்ணெயை கொட்டிவிடுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலும் இந்த எண்ணெயின் மூலம் வெளியே சென்றுவிடும். உங்கள் உடம்பை பிடித்திருக்கும் எதிர்மறை ஆற்றலும் இந்த எண்ணெயின் மூலம் வெளியே சென்றுவிடும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் விலகிவிடுவார்கள். கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் விலகவும் இந்த பரிகாரம் நல்லபடியாக வேலை செய்யும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அதை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். தொடர்ந்து மூன்று வியாழக்கிழமை இதை செய்தால் கண்ணுக்கு தெரியாத எந்த எதிர்மறை ஆற்றலாலும் உங்களை தோற்கடிக்கவே முடியாது. இதே போல பரிகாரத்தை நீங்கள் தொழில் செய்யும் இடத்திலும் செய்யலாம். இதனால் தொழில் செய்யும் இடத்தில் இருக்கும் கண் திருஷ்டி எதிர்மறை ஆற்றல் விலகும். வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். பரிகாரம் இவ்வளவுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை பின்பற்றி பலன் பெறலாம்.